தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
பசித்திடும் குழந்தைக்கு பால், பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது.
அரை வயிற்று கஞ்சிக்கு குடும்பமே தவிக்குது,
அரை வயிற்று கஞ்சிக்கு குடும்பமே தவிக்குது.
அரை மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. அரசே, தமிழக அரசே.
பசிடும் பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது,
பசித்திடும் குழந்தை பாலுக்கு அழுகுது.
அரை
அரை வயிற்று கஞ்சிக்கு குடும்பமே அழுகுது.
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
வருமானமின்றி வாடிடும் குடும்பங்கள்,
வருமானமின்றி வாடிடும் குடும்பங்கள்,
வருமானமின்றி வாடிடும் குடும்பங்கள், அஞ்சு வயிறுகள்
பசித்து கிடக்கும் பிஞ்சு வயிறுகள்,
உணவின்றி தவிக்கும் உயிர் வலி கண்டு திறக்காதே,
உயிர்வலி இரக்கமின்றி திறக்காதே.
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே,
மதுபான கடையை திறக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே.
எரியும் தீயினை அணைத்திட
எரிப்பில்லாத தமிழக அரசே,
கால் வயிற்று கஞ்சினையும்
கால் வயிற்று கஞ்சினையும்
காவு வாங்கி மதுபான கடையில் கொட்டணுமா?
மதுபான கடையை கொட்டணுமா?
மது மானமில்லையா, மானமில்லையா?
இல்லையா? மானமில்லையா, மானமில்லையா?
தாய்மார்களை கண்ணீரை கண்டு உனக்கு கண்ணீர் எல்லாம் பன்னீராக வெட்கமில்லையா?
தாய்மார்கள் கண்ணீரை கண்டு
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில்
பூட்டப்பட்ட மதுக்கடைகளை
நாட்டின் நலன் கருதி திறக்காதே,
நாட்டின் நலன் கருதி திறக்காதே.
ஏழை மக்களை
வாய்க்குள்
ஏழை மக்களை திணிக்காதே,
ஏழை மக்களை திணிக்காதே,
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே.